வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா அருமையான செவலை கிடாரி கன்று, பழைய வர்க்க காங்கை இன மாட்டுக்கும் காளைக்கும் பிறந்த கன்றுன்னு சொல்லியிருக்காங்க. பூச்சி காளைக்கு தான் போட்டு கன்று பிறந்ததுன்னு சொன்னாங்க. இது வந்து விவசாயி வளர்த்தின அருமையான செவலை கிடாரி கன்று. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 மாதமான கன்றுன்னு இருக்காங்க. சுழி சுத்தம், எந்தவித கோளாறு இல்லைன்னு இருக்காங்க. நேரில் வந்து பார்த்து பேசினா விலை அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தான் விற்பனைக்கு கொண்டாந்துருக்காங்க. 11 மாதமான அருமையான செவலை கெடாரி கன்று. தேவைப்படுறவங்க அலைபேசி எண் கொடுக்குறோம், அலைபேசியை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கை இனத்தைச் சேர்ந்த மயிலை காளைக்கன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா 10 மாதமான காளைக்கன்று. இது வந்து பூச்சி காளைக்கும் பழைய வர்க்க மாட்டுக்கும் பிறந்த காளைக்கன்றுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17,000 ரூபா சொல்லியிருக்காங்க. பேசினா அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் விவசாயி ஒருத்தர் வளர்த்தின காளைக்கன்றும் கிடாரி கன்றும் தான். தேவைப்படுற நண்பர்கள் அவங்களோட அலைபேசின்னு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறோம். அலைபேசினை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே. ரெண்டு கன்றுகளுமே வந்து பூச்சிக்காளைக்கு பிறந்ததுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க அலைபேசினை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கலாம்.